jaundice னால என்ன பிரச்சனைன்னா, சில குழந்தைங்களில் ப்ரீமெச்சூர் பேபியாக இருக்கலாம். பிளட் குரூப் மதருக்கு ஓ பாசிட்டிவ் இல்லாட்டி baby A group B group அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்குள்ளே ஆன்டிபாடிஸ் ரெட் பிளட் செல்ஸை கொல்ற மாதிரி ஆன்டிபாடிஸ் மதர்கிட்டேருந்து பேபிக்கு போக சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஆர்ஹெச் டைப்பில் mother negative and baby positive and மதருக்கு அந்த ஆன்டிபாடி இருந்தாலும் இது பேபிக்கு டேஞ்சரஸாக முடிய சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸில் jaundice ஒரு ல அளவு கூடி போயிடும். jaundice ஓட அளவு கூடி போச்சுன்னா அந்த பிலிரூபினுங்கிறது பிரெயினில் போய் டேமேஜ் பண்ண சான்ஸ் இருக்குது. ஹியரிங், பிரெயின் இன்ஜுரி அந்த மாதிரி வர சான்ஸ் இருக்குது. பேபிக்கு ஃபிட்ஸ் வரலாம், பர்மனெண்ட் பிரெயின் இன்ஜுரி கூட வரலாம். அது வந்து ரொம்ப ஹை லெவல்ஸில் தான் வரும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் பிறக்கிற இடத்துலேருந்து பீடியாட்ரிஷியன் ரெகுலராக பேபியை மஞ்சள் மஞ்சள் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஸ்கின் டெஸ்ட் இருக்குது, இல்லாட்டி பிளட் டெஸ்ட்டு கண்ணில் பார்த்தாலும் தெரியும் ஓரளவுக்கு. ஸோ அந்த எஸ்டிமேட்டை வச்சுட்டு அவங்க டிசைட் பண்ணிவிட்டு பிளட் டெஸ்ட் பண்ணணுமா வேண்டாமான்னு பார்த்துட்டு பிளட் டெஸ்ட்டோட லெவல் எவ்வளோ ஹையாக இருக்கோ அதுக்குபடி ஏஜ் பிரகாரம் ட்ரீட்மெண்ட்டோட கட் ஆஃப் இருக்கும்.